நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel everything about Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் எதை எதை செய்தால் உளூ முறியும், எதை எதை செய்தால் உளூ முறியாது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். இஸ்லாத்தின் இரண்டாவது தூணாக இருக்கக்கூடியது தான் தொழுகை. இந்த தொழுகையை நம்ம சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு முன்னாடி நமக்கு உளூ, அங்க தூய்மை அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த உது ஆனது இல்லாமல் நம்ம எத்தனை ரக்காயத்துகள் தொழுதாலும் அது வீண் தான். எந்தெந்த செயல்களால் உளூ முறியும் முறியாது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அதில் முதலாவது சிறு தொடக்கம் ஏற்பட்டால். சிறு தொடக்கம் அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுவது நம்முடைய மர்ம உறுப்புகளிலிருந்து சிறுநீர், மலம் வெளியாகுதல், காற்று பிரிதல், விந்து வெளியாகுதல், மாதவிடாய் அல்லது நிஃபாசுடைய இரத்தம் போன்றவை வெளியாச்சுன்னா நமக்கு உளு கண்டிப்பாக கடமையாகும். இதுக்கப்புறமா நம்ம உளு செஞ்சுட்டு தான் தொழ வேண்டும். ஆனால் தூக்கத்தில் அவங்களுக்கு திடமான இச்சை நீர் வெளியாச்சுன்னா ஆண்களாக இருந்தால் அவங்க உளு செய்து கொண்டால் போதுமானது. பெண்களாக இருந்தால் அவங்க மீது கண்டிப்பாக குளிப்பு கடமையாகிவிடும். இரண்டாவதாக நமக்கு காற்று பிரிந்ததா இல்லையான்னு சந்தேகம் ஏற்பட்டால் நம்முடைய உளு முறிந்துவிடும். ஒரு சில நபர்களுக்கு தொழும்போது அடிக்கடி இந்த மாதிரி உணர்வுகள் ஏற்படும். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நபி அவங்க ஒரு ஹதீஸையும் சொல்லியிருக்கிறாங்க. தொழும்போது காற்று பிரிவது போன்ற உணர்வு ஏற்ப ஏற்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் முறையிட்டதற்கு நாற்றத்தை உணரும் வரை அல்லது சப்தத்தை கேட்கும் வரை தொழுகையிலிருந்து திரும்ப வேண்டாம் என்று கூறினார்கள். இதுதான் நமக்கு கண்டிப்பாக தெரியாத வரைக்கும் நம்ம தொழலாம். ஆனால் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மீது உளு கடமையாகிவிடும். அடுத்தது மர்ம உறுப்பை தொட்டால் உளு முறிந்துவிடும். ஆண்களோ அல்லது பெண்களோ உளு செய்த பின்பு மர்மஸ்தானத்தை தொட்டால் உளு நீங்குமா நீங்காதா அப்படின்ற இந்த விஷயத்துக்கு அறிஞர்கள் மத்தியில ரெண்டு கருத்துக்கள் பரவலாக இருக்கு. அதுல முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆண்களில் யாரேனும் தமது மர்மஸ்தானத்தை தொட்டால் அவர் உளு செய்ய வேண்டும், பெண்களில் யாரேனும் தமது மர்மஸ்தானத்தை தொட்டால் அவரும் உளு செய்ய வேண்டும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் அஹ்மத். மற்றொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு ஆண் தன் அபத்தை தொடுவதினால் அவருடைய உளு முறிந்து விடுமா என்று ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார். அது அவருடைய உடம்பில் உள்ள மற்ற உறுப்புகளை போன்ற ஒரு உறுப்பு தான், அதனால் அவருடைய உளு முறியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு ஹதீஸின் பொதுவான கருத்து என்னன்னா, நம்ம தெரியாமலேயோ அல்லது இச்சை இல்லாமலேயோ தொட்டுட்டோம் அப்படின்னா நம்முடைய உளுவானது முறியாது. ஆனால் தெரிஞ்சே இச்சையுடன் அந்த உறுப்பை வந்து நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உளு முறிந்துவிடும். மீண்டும் புதிதாக உளு செய்ய வேண்டும்.
அடுத்தது, அயர்ந்து உறங்கினால் உளூ முறிந்துவிடும். இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காலுறை அணிந்தவர்கள் மலஜலம் கழித்தாலோ தூங்கினாலோ அவர்கள் மீண்டும் உளு செய்யும் போது கால்களை கழுவாமல் காலுறைகள் மீது மசகு செய்யலாம். நமக்கு சுற்றி என்ன நடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு தூக்கம் தூங்குவோம். அந்த மாதிரி தூங்கினோம் அப்படின்னா நமக்கு உளு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நம்ம அயர்ந்து நல்லா தூங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மீண்டும் நாம் உளு செய்தாக வேண்டும். ஆக ஒட்டக இறைச்சி சாப்பிடுவதால் உளு முறிந்துவிடும். இதை குறித்த ஹதீஸ், ஒரு மனிதர் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆட்டிறைச்சி சாப்பிட்டால் நான் புதிதாக அங்க தூய்மை செய்ய வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் விரும்பினால் உலு செய்து கொள்க, விரும்பாவிட்டால் உலு செய்ய வேண்டாம் என்று சொன்னார்கள். அந்த மனிதர், நான் ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் புதிதாக அங்க தூய்மை செய்ய வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் உலு செய்து கொள் என்றார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லிம். அதாவது ஆடு, மாடு, கோழி இதன் இறைச்சிகளை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உலு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒட்டக இறைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் உலு செய்து தான் நம்ம அடுத்த தொழுகையை தொழணும்.